ஹாய் குட்டீஸ், இப்போ நாம திருக்குறள்ல 5வது அதிகாரம் இல்வாழ்க்கை, அதுல 2வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? துறந்தார்க்கும் துவார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அப்படின்னா துறந்தார், துறந்தார்னா சாமியாருங்க, துறவிகள். துறவிகளை தான், துறவிகள்னா எல்லாத்தையும் இல்வாழ்க்கை, சொந்தம் பந்தம் அப்படி எல்லா பற்றுகளையும் விட்டுட்டு தனிமையில ஒரு காவி உடையை அணிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட யாசிச்சு உணவு உண்பவர்கள். தனக்குன்னு எதுவும் வச்சுக்கிறது இல்லை, தன்னுடையதுன்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லாம எல்லாத்தையும் துறந்த மனநிலையோட வாழறவங்க, அவங்கள துறவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் மீது பற்று கொண்டு இறைவனையே வணங்கிட்டு மற்ற எல்லா விஷயங்களையும் துறந்துட்டவங்க துறவிகள். இல்வாழ்க்கை அவங்களுக்கு குடும்பம்லாம் இல்லை, குடும்பம் இருந்தாலும் அது அந்த பக்கம் போகாம தனியா வந்துடுறாங்க. அப்படிப்பட்டவங்கள துறவிகள். அப்படிப்பட்டவங்களுக்கு உணவு அளிக்க வேண்டியது, உணவு உடை அதெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்வாழ்க்கை, அதாவது குடும்பம் நடத்துறவங்களுடைய கடமை. அது மட்டும் இல்லை, தூவார்க்கும், தூவார்க்குன்னா வறுமையில வாழறவங்க, தன்னால பொருள் ஈட்டி குடும்பத்தை காப்பாற்ற முடியாதவங்க, ஏதானும் நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க அல்லது சில சூழ்நிலைகளால வறுமையான நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. தங்களால எந்த ஒரு தொழிலையும் செய்து சம்பாதிச்சு தன்னுடைய மனைவி மக்களெல்லாம், தாய் தந்தையர் அவங்களெல்லாம் காப்பாற்ற முடியாம மற்றவங்க கிட்ட யாசம் செய்து வாழறவங்க. அப்படிப்பட்ட வறியவர்களுக்கு, எளியவர்களுக்கு யாரு இல்வாழ்க்கை, அதாவது குடும்பம் நடத்துகிற குடும்பத் தலைவன் உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாம இறந்தார்க்கும், இறந்தார்னா அவங்க குடும்பத்துல அவங்க முன்னோர்கள் அவங்க இறந்திருந்தா அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அப்போ இல்வாழ்க்கை நடத்துறவங்க, குடும்பம் நடத்துறவங்க துறவிகளுக்கு உதவி செய்யணும், எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு உதவி செய்யணும், இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் அந்த மாதிரி கடமைகளையும் செய்யணும். இதையெல்லாம் யார் செய்யணும்னா இல்வாழ்க்கை குடும்பம் நடத்துகிற குடும்பஸ்தர்கள். அவர்கள் இப்படி குடும்பமே இல்லாம இருக்கிறவங்க அல்லது அந்த குடும்பத்துல வாழ்ந்து இறந்து போனவர்கள் முன்னோர்கள், அவர்களுக்கும் இவர்கள் தங்களுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இல்லறத்தானுடைய கடமைகளை என்னென்னன்றத இந்த 10 பாடல்களை சொல்லிட்டே வராரு. அதுல இதுவும் இந்த 3 கடமைகளும் முக்கியம் அப்படின்னு நம்ம திருக்குறள் தாத்தா சொல்றாரு. ஓகேவா? ஓகே.